பணித்ரிகள் அக்டோபர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தியானத்திற்கான தலைப்பு நன்றியுள்ள இதயம் தியான வசனம் கொலோஷியர் நான்கு இரண்டு இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் வெளித்திருங்கள் பண்டைய ரோம நாட்டில் கிமு நான்கு முதல் கிபி அறுபத்தி ஐந்து வரை வாழ்ந்த செனேகா என்னும் புகழ்பெற்ற மேதை விபச்சாரம் செய்தார் என்று பேரரசி மெசிலினாவினால குற்றம் சாட்டப்பட்டார் செனேகாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது ஆனால் பேரரசர் கிளாடியஸ் அவரை குற்றமற்றவராய் பார்த்ததுனால மரண தண்டனைக்கு செனேகா கோஷிகா என்னும் இடத்திற்கு நாடு கடத்தப்பட்டார் இந்த சூழ்நிலை செனேகாவின் நன்றியுணர்ச்சிக்கு புது வடிவம் கொடுத்தது அவர் சொல்லும் போது படுகொலைகள் கொடுங்கோளாட்சிகள் திருடர்கள் விபச்சாரக்காரர்கள் கொள்ளையர்கள் புனிதர்கள் துரோகிகள் ஆகியோர் எல்லா காலத்திலும் இருப்பர் ஆனா அவை எல்லாவற்றையும் விட கொடுமையான குற்றம் நன்றி உணர்வில்லாமல் இருப்பதுதான் என்றார் செனேகாவின் காலகட்டத்தில் வாழ்ந்த பவுல் அப்போ சிலர் இதை ஏற்றுக்கொண்டார் அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தறியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள் உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்று ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்றுல கூறுகிறார் நன்றி உணர்வில்லாதிருப்பதே மனுஷகத்தின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்று பவுல் எழுதுகிறார் கொலோசியர் திருச்சபைக்கு எழுதும்போது உணர்ச்சிக்கு மூன்று தரம் சவால் விடுக்கிறார் ஸ்தோத்திரத்தோடே அதிலே பெருகுவீர்களாக என்றும் தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆளும் போது நன்றி அறிதல் உள்ளவர்களுமாயிருக்கவும் அறிவுறுத்துகிறார் மேலும் நன்றி உணர்வை செபத்திற்கு மையமாக அமைகிறது என்றார் தேவனின் மாபெரும் தாய்வே வாழ்க்கையின் மிகச்சிறந்த யதார்த்தங்களை நினைவூட்டுகிறது அவர் நம்முடைய அன்பிற்கும் துதிக்கும் மட்டுமின்றி நம்முடைய நன்றி உள்ள இருதயத்திற்கும் பாத்திரர் வாழ்க்கையின் நன்மையான எந்த ஈவும் அவரிடத்திலிருந்து வருகிறது என்று யாக்கோபு ஒன்னு வாசிக்கிறோம் கிறிஸ்துவில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து இவுகளுக்கும் நாம் நம்முடைய நன்றியுணர்வை சுவாசம் போல இயல்பாகவே வெளிப்படுத்த வேண்டும் தேவனுடைய கிருபையுள்ள ஈவுகளுக்கு நம் நன்றி உணர்வு வெளிப்படுத்துவோம் அவருடைய அன்பிலேயே நிலைத்திருப்போம் நன்றியுணர்வு பெருகும்போது நன்மைகளும் பெருகும் நீங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட பெரிய நிலைத்திற்கும் ஆசிர்வாதம் என்ன என்று யோசித்து பார்த்து தேவனுக்கு நன்றி செலுத்துவோம் எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் அவருடைய ஒரே பேரான குமாரனை நமக்கு கொடுத்திருக்கிறார் அதற்காக அனுதினமும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்